கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஐயா, இந்த இரவு ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒரு அருமையான காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். பாருங்கள், தேசம், கர்த்தருடைய தேசம் ஒரு நாளிலே கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளானது. ஜனங்கள் மீது மகா பெரிய கோபம், கர்த்தருடைய உக்கிர கோபம் இறங்கினது என்று பார்க்கிறோம். ஐயா, தேசத்து ஜனங்கள் குடிகளின் மீது கர்த்தரே கோபம் கொண்டார், கர்த்தரே இறங்கி அவர்களுக்கு விரோதமாய் போராடினார், யுத்தம் செய்தார் என்று பார்க்கிறோம். ஆனாலும் பாருங்கள், வந்த அழிவுகள், வந்த நாசங்கள், குடும்பத்திலே, தேசத்திலே, அவர்களுடைய சொந்த வாழ்க்கையிலே வந்த பல்வேறு உபத்திரவங்களின் நிமித்தம் ஜனங்கள் தேவனை தேட ஆரம்பித்தார்கள். ஐயா, ஜனங்கள் எப்பொழுது தேவனை தேட, அவர் முகத்தை தேடி ஜெபிக்க ஆரம்பித்தார்களோ, எப்படி அவர்கள் உபவாச நாளை கூர்வித்து கர்த்தரை தேட ஆரம்பித்தார்களோ, அப்பொழுதே அவர்களுடைய வாழ்க்கையிலே திருப்பு முனை ஆரம்பமானது. ஐயா, கொடுமை வந்தது, வேதனைகள், உபத்திரவங்கள், சோதனைகள், சிக்கல்கள் எல்லாம் அவர்களை சூழ்ந்து கொண்டது. ஆனாலும் ஜனங்கள் அதை புரிந்து கொண்டார்கள். ஐயோ, ஏன் எனக்கு இத்தனை பாடுகள், ஏன் எனக்கு இத்தனை அவமானங்கள், என் குடும்பத்தில் மாத்திரம் ஏன் இத்தனை துன்பங்களும் உபத்திரவங்களும் என்னை இப்படியாய் சூழ்ந்து கொண்டிருக்கிறதே, நான் என்ன செய்யலாம் என்று ஜனங்கள் யோசித்து பார்த்ததிலே பரிசுத்த உபவாச நாளை நியமித்தார்கள். கர்த்தரையே தேடி கர்த்தருடைய முகத்தையே நோக்கி அமர்ந்திருந்தார்கள். ஐயா, அந்த நல்ல காரியம், அந்த கர்த்தரையே தேடின அந்த அற்புதமான செயல் அவருடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. என்ன நடந்தது தெரியுமா? யோவேல் 2 சொல்லப்பட்டது போல 18 சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் தமது தேசத்திற்காக வைராக்கியம் கொண்டு தமது ஜனத்தை கடாட்சித்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று நீங்களும் நானும் எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஐயா, நம்மை சுற்றிலும் எத்தனை உபத்திரவங்களும் வேதனைகளும் சோதனைகளும், எத்தனை தோல்விகள், நஷ்டங்கள், கடன்கள் என்ன இருந்தாலும் சரி, இது எல்லாவற்றின் மத்தியிலும் இந்த இரவு வேளையிலும் தேவ சமூகத்திலே வந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நிறைவேறும் தீர்க்க தரிசன இரவு ஜெபம் இது. ஐயா, இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறாமல் போவதில்லை. நீங்கள் வெட்கப்பட்டு நின்ற அதே இடத்தில் கர்த்தர் உங்களை பெருமைப்படுத்துவார். நீங்கள் அடிபடும் பொழுது, நீங்கள் துக்கப்படும் பொழுது, துயரப்படும் பொழுது, நீங்கள் தாழ்ந்து போகும் பொழுது உங்களை பார்த்து கைகொட்டி சிரித்தார்களே, உங்களை அவமானமாய் பேசினார்களே, நீங்கள் வெட்கப்பட்டு போகும்படியாய் உங்களுக்கு விரோதமாய் பேசினார்கள், செய்தார்களே, பல்வேறு இடங்களிலே ஒதுக்கப்பட்டீர்கள், நிந்திக்கப்பட்டீர்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் வெட்கப்பட்டு நின்ற அதே இடத்தில் கர்த்தர் உங்களை பெருமைப்படுத்துவார். இந்த தீர்க்க தரிசனம் ஒரு நாளும் மாறாதது. ஐயா, அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருடைய முகத்தை அவர்கள் முழுமனதோடு தேடிய பொழுது கர்த்தர் தமது தேசத்திற்காக, தம்முடைய பிள்ளைகளுக்காக, என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுக்காக வைராக்கியம் கொண்டு, உங்கள் குடும்பத்திற்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக வைராக்கியம் கொண்டு இறங்குவார். உங்களை நிச்சயமாய் கடாட்சிப்பார் என்பதிலே மாற்றமே இல்லை. பாருங்கள், தொடர்ந்து கர்த்தர் மறுமொழி கொடுத்து, இவருடைய ஜெபங்களுக்கு மறுமொழி கொடுத்து தமது ஜனத்தை நோக்கி, என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களை குறித்து உங்களை நோக்கி கர்த்தர் பேசுகிறார். இதோ நான் இனி புறஜாதிகளுக்குள்ளே மற்ற ஜனங்களுக்குள்ளே உங்களை நிந்தையாக வைக்காமல் உங்களுக்கு தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் எண்ணெயையும் கொடுத்தேன், நீங்கள் அதனால் திருப்தியாவீர்கள். ஐயா, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷமும் இல்லை என்று சொன்னீர்களே, நீங்கள் அதனால் திருப்தியாகும்படியாய் நீங்கள் இனி புறஜாதிகளுக்குள்ளே நிந்தையாக, அவமானமாக, வெட்கமாக வைக்கப்படாமல் அறிந்த தெரிந்த உற்றார் உறவினர்களுக்கு மத்தியிலே நீங்கள் இனி நிந்தையாக, அவமானமாய் வெட்கப்பட்டு போவதில்லை. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு. தேவ பிள்ளைகளே பயப்படாதிருங்கள், மகிழ்ந்து களிகூறுங்கள். கர்த்தர் நமக்கு உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஐயா, நிச்சயமாய் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதமான, ஆச்சரியமான, மகிமையான காரியங்களை செய்வார் என்பதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனிடத்தில் திரும்பினீர்கள், தேவன் உங்கள் பட்சமாய் திரும்பி இருக்கிறார். ஐயா, நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டீர்கள், அவர் உங்களுடைய எல்லா சிக்கல்கள் சிரமங்களிலும் இருந்து உங்களை விடுவிப்பதற்காக வைராக்கியமாய் உங்களுக்காக இறங்கி இருக்கிறார். பாருங்கள், சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூறுங்கள். அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாரியை கொடுத்து உங்களுக்கு முன்மாரியையும் பின்மாரியையும் ஏற்கனவே வருஷிக்க பண்ணுவார். களங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். கர்த்தர் எண்ணெயினால் உங்கள் தலையை அபிஷேகம் பண்ணுவார். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும். களங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். நீங்கள் கடனோடும் கஷ்டத்தோடும் இருந்தவர்கள் இனி நீங்கள் கடன் வாங்குவதில்லை. அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள். ஐயா, அநேகருக்கு நீங்கள் ஒரு சாபத்தின் சின்னமாய் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். இனி நீங்கள் சாபத்தின் சின்னம் அல்ல, நீங்கள் ஆசீர்வாதத்தின் பாத்திரம். ஐயா, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரம் என்பதை ஜனங்கள், ஜாதி கூட்டங்கள், தேசம் அறிந்து கொள்ளும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எங்கே நீங்கள் உங்களை சாபம் பிடித்தவர்கள் என்று சொன்னார்களோ, எங்கே உங்களை சிறியவர்களும் சின்னவர்களும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களும் என்று கருதினார்களோ, அதே இடத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீங்கள் புது பலன் அடைவீர்கள். ஐயா, அத்தனை சோதனைகள், அத்தனை உபத்திரவங்கள், அத்தனை பாடுகளிலும் நீங்கள் தேவனையே நம்பி இருந்தீர்களே. ஐயா, எத்தனையோ பாடுகளும் உபத்திரவங்களும் பிள்ளைகளையும் உங்களையும் உங்கள் தொழிலையும் வாழ்க்கையையும் சுற்றி சூழ வந்த பொழுதும் நீங்கள் தேடினதெல்லாம் இந்த இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவனை அல்லவா?
அவருக்காக அல்லவா காத்திருந்தீர்கள்? நிச்சயமாய் அவருக்கு காத்திருக்கிற நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிற நல்ல வார்த்தையை கேளுங்கள். 2:25 சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும், கர்த்தரே சொல்லுகிறார், ஐயா உங்களை அழிப்பதற்காக, ஐயா கீழ்ப்படியாமற் போன பிள்ளைகள் அழிவை பெற்றுக்கொள்ள அவர்கள் சிட்சிக்கப்பட தண்டிக்கப்படுவதற்காக கர்த்தரே சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் அழித்து உங்களை அழித்து போட்ட உங்கள் ஆஸ்தியை, அந்தஸ்தை, அழகை அழித்து போட்ட வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். Mighty God. ஐயா, நீங்கள் இழந்த எல்லாவற்றையும், என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஐயா நீங்கள் இழந்த உங்கள் ஆஸ்தி, அந்தஸ்து, அழகை எல்லாம், நீங்கள் இழந்த மேன்மையை, மகிமையை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன், திரும்ப கொடுப்பேன். பட்சித்த இவைகளெல்லாம் உங்களை பட்சித்த வருஷங்களுக்கு ஏற்ற பலனை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்று கர்த்தரே சொல்லுகிறார். வட்டியும் முதலுமாய் அற்புதமும் அழகுமாய் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். சீயோன் குமாரத்தியே, உன் அழகெல்லாம் திரும்ப வரும், உன் மேன்மையெல்லாம் திரும்ப வரும். நீ இழந்த பணமெல்லாம், உன்னுடைய சொத்து, சுகம், அந்தஸ்து, ஆஸ்திகளை எல்லாம் இழந்தாயே, எல்லாம் உனக்கு திரும்ப இரட்டத்தனையாய் வரும் என்பதிலே மாற்றமே இல்லை. நீங்கள் அப்பொழுது நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமும் நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். கர்த்தரே சொல்லுகிறார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஐயா, இத்தனை பாடுபட்ட ஜனங்கள், இத்தனையாய் உபத்திரவப்பட்ட வேதனைப்பட்ட என் ஜனங்கள் இனி ஒருபோதும் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்றும் என் பிள்ளைகளுக்கு நடுவிலே, ஐயா இந்த உபத்திரவப்பட்டார்களே, ஆபத்தில் இருந்தார்களே, அவமானத்தில் தள்ளப்பட்டார்களே, வெட்கத்திலும் அவமானத்திலும் சுருண்டு போய் கிடந்தார்களே, அடைபட்டு சிறைகளிலே அவதிப்பட்டார்களே, சிறையிருப்பு போன்ற எத்தனையோ இடங்களில், நாடுகளில், தேசங்களில், வீடுகளில், பிரத்தியார் வீடுகளிலே இவர்கள் அடைக்கப்பட்டிருந்தார்களே, இந்த என் பிள்ளைகள் இனி ஒருபோதும் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் இஸ்ரவேலின் நடுவில், அவர்கள் நடுவில், என் பிள்ளைகள் நடுவில் இருக்கிறவர் என்றும், நானே உங்கள் தேவனாகிய அவர்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்ளுவார்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் ஒருவேளை உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் பறிக்கப்பட்டிருக்கலாம். ஐயா, அவன் இருக்க வேண்டிய இடத்திலே இல்லை, என் மகள் இருக்க வேண்டிய ஸ்தானத்திலே இல்லை, ஏதோ இழந்து விட்டார்கள், எங்கேயோ தவற விட்டு விட்டோம், எங்கேயோ நாங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாய் போய்விட்டோம், எங்கேயோ நாங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போனது போல என் மகள், என் மகன் எங்கேயோ அவமானப்பட்டுக் கொண்டிருக்கிறான், எங்கேயோ என் பிள்ளைகள் சிறைப்பட்டு போயிருக்கிறார்கள், யார் யார் கைகளிலோ அகப்பட்டுக் கொண்டார்கள். ஐயா, தப்பிக்கவே முடியாத எகிப்து என்னும் இருப்பு காலவாய் போன்ற இடங்களிலே அடிமைகளை போன்று என் பிள்ளைகள் இருக்கிறார்களே, நானும் எங்கோ அவமான சிறையிலே அடைப்பட்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தரை நோக்கி பாருங்கள், அவருடைய முகத்தை நித்தமும் தேடுங்கள். ஐயா, அதிகாலை ஜெப வேளைகளிலே அதிகாலையில் தேவ சமூகத்திலே வாருங்கள். இரவு ஜெபத்திலே தவறாமல் தேவ சந்நிதியிலே வாருங்கள். சில காலங்களிலே ஐயா உங்கள் சிறையிருப்பு மாறும்படியாய் உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா கையெழுத்துகளும் தகடுகளும் மந்திரம் பில்லிசூனியங்கள் மாந்திரீகங்கள் அழிக்கப்படும்படியாய் நடு ஜாமங்களிலே தேவ சமூகத்திலே நின்று ஜெபியுங்கள். நிச்சயமாய் நிச்சயமாய் இந்த கர்த்தர் அப்பொழுது அவர் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அவர் தமது தேசத்திற்காக வைராக்கியம் கொண்டு இறங்குவார், தமது ஜனத்தை கடாட்சிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் அதனால் திருப்தி ஆவீர்கள். தேசமே, என் தேவ பிள்ளைகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, பயப்படாதிருங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார், அதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதீர்கள், தேவனை நோக்கி பாருங்கள். ஐயா, அவர் தானே சொன்னார், நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் அப்படி சொன்னாரே. நீர் படகில் ஏறின அப்பொழுதே காற்றும் கடலும் அமர்ந்தது, அந்த படகு செல்ல வேண்டிய இடத்திற்கு சீராய் சென்றது என்று வாசிக்கிறோமே. எங்கள் படகிலே வரும்படியாய், என் அன்பு சகோதர சகோதரிகளின் குடும்பத்திலே நீர் வரும்படியாய், எங்கள் இருதயத்திலே வரும்படியாய் என் தெய்வமே உம்மை அழைக்கிறோம், உம்மை அழைக்கிறோம் சுவாமி. நீரே பெரியவர், உயர்ந்தவர், மாறாதவர், எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர் ஐயா. நன்றி செலுத்துகிறோம். ஒரு அமைதி, சந்தோஷம், சமாதானம் இவர்களுடைய வாழ்க்கையிலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உண்டாகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் இறங்குவீராக, வைராக்கியமாய் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தேசமே, என் பிள்ளைகளே, பயப்படாதிருங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். கர்த்தராகிய நான் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வேன். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று நீர் கொடுக்கிற நல்ல வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. பச்சை கிளிகளும் ஐயா வெட்டு கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளுமாய் பச்சை புழுக்களுமாய் எங்கள் வாழ்க்கையை, எங்கள் அழகை, எங்கள் மேன்மையை, மகிமையை, செல்வத்தை, எங்கள் பிள்ளைகளை பட்சித்த வருஷங்களின் விளைவை எங்களுக்கு நீர் திரும்ப கொடுப்பேன் என்று சொன்னதற்காக நன்றி ஆண்டவரே. நிச்சயமாய் நீர் கொடுப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்களும் எங்கள் குடும்பமுமாய் ஐயா சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து ஐயா எங்களை அதிசயமாய் நடத்தி வந்த எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று நாங்கள் சொல்லத்தக்கதாக, நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தர் எங்களை உயர்த்துவீராக, மகிமைப்படுத்துவீராக. ராஜா, உங்க தயவுள்ள கரம் ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
இஸ்ரவேலின் நடுவில் நீரே வாசமாயிருக்கிறவர். எங்கள் சகோதர சகோதரிகளின் வாழ்க்கையிலே ஐயா நீரே வாசமாயிருக்கிற நல்ல தெய்வம் என்பதை உற்றார் உறவினர்கள் ஐயா எல்லோரும் அறிந்து கொள்ளும்படியாய், ஊரார் உலகத்தார் எல்லோரும் அறிந்து கொள்ளும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீராக, மகிமைப்படுத்துவீராக ராஜா. உங்க தயவுள்ள கரம் கூட இருக்கட்டும். எங்கள் தகப்பனே, உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். நீர் பெரிய காரியங்களை தொடர்ந்து செய்கிறபடியால் நீரே எல்லாவற்றிலும் எல்லாமுமா இருந்து எங்கள் பிள்ளைகளை எங்கள் குடும்பங்களை நீர் நடத்தி வருகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் சொன்ன நல்ல வார்த்தைகள், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்படியே இவர்கள் வெட்கப்பட்டு போன வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கொடுப்பேன் என்று சொன்னதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக. விசேஷமாய் அப்பா இந்த செய்தியை அநேகருக்கு அனுப்பிவிடுகிற, இந்த வீடியோவை ஐயா அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற, வாட்ஸ்அப் குரூப்புகளிலும் பேஸ்புக்குகளையும் ஐயா ஷேர் பண்ணுகிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. அவர்கள் தக்க பலனை ஏற்ற பலனை பெற்றுக் கொள்ளும்படியாய் அன்பரும் இரட்சகருமாகிய ஆத்மநேசர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் பாருங்கள், நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் மகிழ்ந்து களி கூறுங்கள். ஐயா, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஐயா, நாங்கள் வெட்கப்பட்டு தானே கிடந்தோன்னு நீங்க சொல்லலாம். ஐயா, வெட்கப்பட்டு அல்லவா இருக்கிறோம். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்பீர்கள், வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.